வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights இல் வந்துட்டு ஒரு முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்கலாம் நேர்களே. இன்னைக்கான டாபிக் என்னன்னா சைக்காலஜி ப்ளஸ் அஸ்ட்ராலஜி எப்படி நம்ம டீகோட் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். சைக்காலஜி வந்துட்டு இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ரியாலிட்டியில் வந்துட்டு நிறைய பேர் வந்து அண்டர்கோ பண்ணிட்டு இருக்காங்க. சில சமயத்தில் இந்த சைக்காலஜி ப்ராப்ளத்தால் வந்துட்டு சில குடும்பங்கள் வந்து பிரிவதற்கான காரணங்கள், சில குடும்பங்கள் வந்துட்டு இந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறதையும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம் நேர்களே. அதன் அறிவித்து இந்த சைக்காலஜி எப்படி நம்ம டீகோட் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்துட்டு இந்த காணொலி வந்து போடுறதுக்கு முன்னால் ஒரு டிஸ்க்ளைமர் நான் கொடுத்துறேன். இதை நான் வந்து சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டோட வேலை பண்ணிட்டு அங்கே வர நோயாளிகள் இல்லை கவுன்சிலிங் வரவங்கிட்ட வந்துட்டு இந்த அஸ்ட்ராலஜி காம்பினேஷன் எடுத்து டீகோட் பண்ணிட்டு அதில் புரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் நேர்களே. ஸோ அதன் வரிசையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்னைக்கான டாபிக் என்னன்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளஸ்டர் பி பர்சனாலிட்டி டிஸார்டர்னு வந்துட்டு நம்ம சைக்காலஜியில் இருக்குங்க. அதில் வந்து ஒரு 4 வகை இருக்கு. அந்த 4 வகையில் வந்துட்டு நம்ம 2 வகையை வந்துட்டு இன்னைக்கு டீகோட் பண்ணலாம். அதில் வந்துட்டு ஒரு வகையை இந்த வீடியோவில் போடுறேன், மற்றொன்று வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அதன் வரிசையில் வந்துட்டு narcissistic personality disorder and வந்து பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிஸார்டருங்க. ஸோ இந்த டிஸார்டரை பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு காணொலி தான் இந்த காணொலி. கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு விரிவான காணொலியை தான் இருக்கும் நேர்கள். நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மனசிதைவு நோய். அதாவது அவங்களுடைய பர்சனாலிட்டி வந்துட்டு ஒரு மாஸ்க்கை போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பர்சனாலிட்டியாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த பர்சனாலிட்டி வந்துட்டு என்னென்னா தன்னை வந்து வெளி உலகத்தில் வந்துட்டு ரொம்ப நல்லவங்களாட்ட காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு அவங்களுடைய கோர முகம் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். இதில் மாட்டிட்டு சிக்கிக்கிற தவிக்கிற வந்துட்டு கணவன் மனைவி இல்லை குடும்பத்தை உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், தாய் தந்தையாக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு ஒரு மன நோய்க்கு ஆளாகிற அளவுக்கு இவங்களுடைய டார்ச்சர் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு நேர்களே. ஸோ அதை வந்து நம்ம இன்னைக்கு டீகோட் பண்ணலாம். ஸோ இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டருடைய ட்ரேட்ஸ் என்னன்றது பார்க்கலாம். ட்ரேட்ஸ்னா அவங்க என்ன மாதிரி தனித்துவமான மனிதர்கள்ன்றது பார்க்கலாம். இவங்க வந்து ஒரு கிராண்டியோசிட்டின்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம். அது எப்படின்னா இவங்க அதீத தற்பெருமை, அதீத பெருமிதம், இவங்களுக்கு எப்பவுமே இவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குற வேண்டும்னு எதிர்பார்க்கிற ஒரு நேர்களா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு இல்லாத ஒரு இல்யூஷனரி இதுல வாழ்ந்து தான் மட்டும்தான் அழகு, நான் மட்டும்தான் வந்துட்டு இந்த உலகத்துல வந்து ஆள பிறந்தவன், எனக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு, எனக்கு மட்டும் கடவுள் அதீத சக்தியை வந்து கொடுத்திருக்காருன்ற அவங்களுக்குள்ள ஒரு நினைப்பு. அந்த நினைப்பால மற்றவங்களை வந்துட்டு ஒன்றும் இல்லாத தனக்கு கீழானவர்களை வந்துட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. வந்துட்டு இவங்க கிட்ட வந்து ஒரு மேனிப்புலேட்டிவ் ட்ரேட்ஸ் இருக்கும். மேனிப்புலேட்டிவ்னா ஒரு பொய் பேசுற தன்மை இருக்கதா செய்யும். அதாவது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி ஒரு பொய்கள், அதே தன்னை பத்தி வந்துட்டு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பொய் சொல்றவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால என்னன்னா ஒருத்தரை யாருன்னா இவங்களை வீழ வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த பர்சனுக்கு பின்னால் வந்துட்டு ஒரு வலை, ஒரு சிலந்தி வலை மாதிரி ஒரு வலையை பின்னுவாங்கங்க. அந்த வலையில வந்து அவங்க கெட்டவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இவங்க வந்துட்டு பாவமா இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதாவது இவங்களுக்கு ஒண்ணுமே, இவங்கள மாதிரி நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட்டு அந்த விக்டிமை யாரு பாவப்பட்டவங்களோ அவங்கள வந்து ஒரு வில்லனா சித்தரிக்கிறதுக்காக எத்தனை பொய்களை வேணா சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொல்ற பொய்களை வந்து கேட்டீங்கன்னா அது உண்மை போலவே இருக்கும். மற்றபடி எக்ஸ்ப்ளாய்டிங் அதர்ஸ், எக்ஸ்ப்ளாய்டிங்னா மற்றவங்க கிட்ட வந்து உடல் உழைப்பு, ஒரு மூல செலவை எல்லாத்தையும் ஒரு ஒரு பேரசைட் மாதிரி துணின்னு சொல்லுவோம் நம்ம, அதை வந்து மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்துட்டு இருந்துட்டு அவங்க கிட்ட வந்துட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டே இருக்கிறது, அவங்கள வந்து தேவையில்லாம அதீத பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கிறது. ஒரு ஒய்ஃபா இருக்கட்டும், ஒரு ஹஸ்பண்டா இருக்கட்டும், அவங்கள வந்துட்டு இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் முன்னாலேயும் அசிங்கப்படுத்துறது, இல்லைன்னா வந்துட்டு இவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்றதை ஒரு மட்டம் தண்ணிட்டு அவங்க கிட்ட இருந்து எல்லா வேலையும் வாங்கி உறிஞ்சிக்கிறது. அதே மாதிரி வந்துட்டு லேக் ஆஃப் எம்பத்தி, அதாவது பரிதாபம், பச்சாதாபம், பரிதாபம் இல்லாத ஒரு தன்மை. இவங்க வந்து வெளியே காமிச்சிக்கிறது இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்க இல்லை, இவங்களுக்கு ஒரு பரிதாபத்துக்கான ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நபர்களா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அது மாதிரி ஒரு எமோஷன்ஸே இருக்காது. அதாவது lack emotion, all the emotions. ஆனா இவங்க போர்ட்ரேட் பண்றது இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் எமோஷனலா இவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி ஒரு போர்ட்ரேட் பண்றது. இந்த பர்சனாலிட்டி நீங்க கேட்கும் போது இதுல என்ன பிரச்சனை இருக்குன்றத மாதிரி உங்களுக்கு யோசனை தோணும். ஆனா இந்த பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க என்ன மாதிரி ஒட்டுண்ணிகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது வந்து அவங்களுக்கு விவரிக்க முடியாத ஒரு கவலை அடங்கிய ஒரு பர்சனாலிட்டியாக தான் நம்ம. ஸோ இதை நம்ம வந்து அஸ்ட்ராலஜிக்கலி டீகோட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நான் கிராண்டியோசிட்டி, அதாவது பெருமை, அதீத ஈகோ, இது மாதிரி இருக்கிற விஷயத்த வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் மற்றும் இரண்டாவது வீடு, 5 மற்றும் 8வது வீட்டை நம்ம பார்க்குறோங்க. ஸோ இந்த வீடு தான் இதற்கு இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் இவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற ஒரு உதவுற ஒரு வீடுகளாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா வந்துட்டு இவங்க செல்ஃபை வந்துட்டு அதீத முக்கியத்துவம், இவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி ஈகோ இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாரும் மற்றவங்களுக்கு கீழேயா இருக்கிறவங்கிறதுனால இந்த இடத்துல வந்துட்டு இது வந்து ரூல் நம்பர் 1 வச்சுக்கலாம். ஒரு லக்னத்தில் வந்துட்டு ராகு இல்லை சூரியன் இல்லை லக்னாதிபதி ராகு மற்றும் சூரியன் மற்றும் செவ்வாயோட சம்பந்தப்பட்டு இருக்கிறது வந்துட்டு ரூல் நம்பர் 1 வச்சிருக்கோம். ஏன் இங்க ராகுவை நம்ம, ராகு வந்து ஒரு இல்யூஷனரி பிளானட்டுங்க, ஒரு அப்சஷன், லைக் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்றது. அதே மாதிரி தற்பெருமைக்கும் இந்த ராகு வந்து யூஸ் ஆக தான் செய்யுது. என்ன இவங்களுடைய ஈகோயிஸ்டிக், அதாவது இவங்களுடைய ஆதிக்க செயல்னால மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது. ஸோ இது மாதிரி இருக்கும்போது இவங்களுடைய அதீத திங்கிங் பிளஸ் இந்த ஆதிக்க மனப்பான்மை வந்து மற்றவங்களுக்கு இடையூறா இருக்க தான் செய்யுது நேர்களே. மற்றும் இரண்டாவது வீட்டுக்கு அதிபதி, ஏன் இந்த இரண்டாவது வீட்டுக்கு அதிபதி நம்ம இங்க எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பொய் பேசுறது, அதாவது மேனிப்புலேட்டிவ் ட்ரேட்ஸ், ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேசுறது, இவங்களை நல்லவங்களா ப்ரொஜெக்ட் பண்றது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது லக்னா இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியோ இல்லை இரண்டாவது வீட்லேயோ வந்துட்டு ராகு அகேன் சம்பந்தம். ஸோ அதனால என்னன்னா இவங்க வந்து பொய் பேசுறது வந்து சர்வசாதாரணமாக வரதா செய்யும். ஸோ அதனால இரண்டாவது வீட்டையே நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சம்டைம்ஸ் வந்து இரண்டாவது வீட்டுக்கு அதிபதிக்கு குறிக்கும் போது புதனையும் நம்ம பார்க்கணும். புதன் வந்துட்டு ராகுவோட சம்பந்தம் இருக்கும்போது மேனிப்புலேட்டிவ் பொய் பேசுகிற விதம் வந்து அதிகமாக இருக்கு.
அதே மாதிரி புதன் வந்துட்டு செவ்வாயோட இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இவங்க ஹார்ஷாக வந்து பேசுகிறாங்க. ஹார்ஷானா அதாவது எல்லார் முன்னாலேயும் அசிங்கப்படுத்துறது. அதாவது மனைவியாக இருக்கும்போது அவங்கள வந்துட்டு இல்ட்ரீட் தகாத வார்த்தைகளால் ஒய்ஃபையோ இல்லை ஹஸ்பண்டையோ இவங்க ஸோ இது ரூல் நம்பர் 2வாக வச்சுக்கலாம். மற்றும் ரூல் நம்பர் 3ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடங்க. ஐந்தாவது இடம் பலமாக கெட்டு போயிருக்கணுங்க. ஏன்னா ஐந்தாவது இடம் தான் உங்களுடைய பரிதாபம், உங்களோட லவ், எம்பத்தி இதெல்லாம் குறிக்கிற இடம். இந்த இடத்த வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு சனியாலேயோ இல்லை ராகுவாலேயோ இந்த இடத்துல வந்துட்டு பீடிக்கப்பட்டிருக்கும் போது இவங்களுக்கு அந்த எம்பத்தியே இருக்கிறது கிடையாதுங்க. இவங்க எமோஷ்னலி டிட்டாச்சு பர்சனாலிட்டியாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஐந்தாவது இடம் வந்துட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கணுங்க. அது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கும் போது இவங்களுக்கு மற்றவங்க மேலே பச்சாதாபம் பரிதாபம் இருக்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தேவையான வேலைகள் எல்லாரும் செய்வாங்க. மற்ற அதே அந்த பர்சன் யார் இவங்களுக்காக ஓடா உழைச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு சில தேவை இருக்கும்போது அதை வந்துட்டு இவங்களுக்கு ஒரு எமோஷ்னலாக இல்லாமல் இருந்துட்டு அது உன்னுடைய கடமை, நான் எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே டைரெக்டாக போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சாவது வீடு பலமாக கெட்டு போயிருக்கணுங்க. மற்றும் எட்டாவது வீடு, ஏன் எட்டாவது வீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரஸ், இவங்களுடைய சீக்ரெட். இவங்க ஏன்னா ரெண்டு முகத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு முகம் வந்து சமூகத்தில் வந்துட்டு ஒரு நல்ல முகத்தோட வச்சிருக்காங்க. ஆனால் அந்த வேற ஒரு முகம் கூட வந்துட்டு எல்லாருக்கும் தெரியாத ஒரு முகமா இருக்கிறதுனால இந்த எட்டாவது வீட்டை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த எட்டாவது வீடு டீப் சீக்ரஸி எடுக்கிறோம். ஸோ 1, 2, 5, எட்டாவது வீட்டுக்கு அதிபதிகளை வந்துட்டு இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி வந்துட்டு டிடெக்ட் பண்றதுக்கு உதவுதுங்க. அதே மாதிரி என்ன மாதிரி கிரகங்கள் சொல்லும்போது செவ்வாய், சூரியன், ராகு, சனி மற்றும் சந்திரன். ஸோ எல்லா கெட்ட கிரகம் அதோட சம்பந்தப்பட்ட சந்திரன்க. ஸோ ஏன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனோகாரகன், இவங்களுடைய எண்ணங்கள் வந்து மறைவான எண்ணங்களா இருக்கு. ஸோ அதனால வந்து எட்டாவது வீட்டில் வந்துட்டு சந்திரன் இருக்கும்போது இது மாதிரி ஒரு பாசிபிலிட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நேர்களே. அதே மாதிரி ஐந்தாவது வந்து பலமா வந்துட்டு சனியாலேயோ இல்லை ராகுவாலேயோ பீடிக்கப்பட்டு மற்றும் 1, 2 வந்துட்டு இந்த சூரியன், செவ்வாய் மற்றும் இரண்டாவது வீடு மறுபடியும் ராகுவால பீடிக்கப்பட்டிருக்கும் போது ஸோ இந்த பர்சனாலிட்டி வந்துட்டு ரேரான காம்பினேஷன் இல்லைங்க. நம்ம சமூகத்தில், நம்ம வீட்டில், நம்மள ஒருத்தராக இவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து வாழறது வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு சிறையில வந்துட்டு மாட்டிட்டு தவிக்கிற மாதிரி தாங்க. அதான் இவங்க கிட்ட மாட்டிருக்கிற பர்சனாலிட்டிக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு நீங்க என்னதான் சொன்னாலும் இவங்களுடைய பர்சனாலிட்டியை புரியறதில்லை. அதே மாதிரி இந்த விக்டம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்துட்டு கேஸ் லைட்டிங் பண்ணுவாங்க. இது ஒரு டெர்மினாலஜி வந்துட்டு கேஸ் லைட்டிங்ன்ற வார்த்தை யூஸ் பண்றோம். அது என்னன்னா மனத்தை குழப்பு. அதாவது இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஒரு குழப்ப நிலையிலேயே இவங்க வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா அந்த குழப்ப நிலையில வந்துட்டு இவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஒரு நிலைக்கு மாட்டிட்டு இவங்க ஒரு கில்ட் ஃபீலிங் எடுத்துக்கிறாங்க. ஐயோ நம்ம தான் இவங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோமோ, இவங்க நல்லவங்களோன்னு சொல்லிட்டு அந்த சுழலுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறதுக்காக இந்த கேஸ் லைட்டிங் பண்ணவே செய்யறாங்க. லேட்டஸ்டா வந்துட்டு நிறைய குடும்பங்கள் பிரிவதற்கான காரணத்தை வந்துட்டு இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டரோட நம்ம ஒத்து பார்க்குறோம் நேர்களே. இந்த பர்சனாலிட்டி வந்துட்டு டிஸார்டரை வந்துட்டு நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது இதையும் இந்த சைக்காலஜிக்கலி வந்துட்டு இதையும் நீங்கள் இவங்ககிட்ட இருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது நேர்களே. ஸோ யூஸ்வலாக வந்துட்டு 8வது வீட்டில் சனி இருந்து, 5வது வீட்டில் சந்திரன் இருந்து, அதை வந்து 2வது வீட்டில் ராகு கேதுகளால் பீடிக்கப்பட்டு மற்றும் லக்னத்தில் சூரியனாக இருக்கும்போது இந்த பர்சனாலிட்டி வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். லக்னத்திலே சூரியன் இல்லை செவ்வாய் இருக்கும்போது இவங்க ரொம்ப அக்ரஸிவ், ஒரு அடமன்சி அண்ட் வந்துட்டு இவங்க ஆதிக்க மனப்பான்மை இருப்பாங்க. 2ல் ராகு இருக்கும்போது மேனிப்புலேட்டிவ் ட்ரேட்ஸ் இருப்பாங்க. இப்போ 5வது வீட்டில் வந்து சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ 8வது வீட்டில் இருக்கிற சனி வந்து 5வது இடத்தை பார்க்கறதுனால இவங்களுடைய மனம் வந்துட்டு எம்பதி இல்லாத ஒரு மனத்தோட தான் இருக்க செய்கிறாங்க. இவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் கண்டிப்பாக ஆகணும். யாராக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவர்களாலும் சரி, தாய் தந்தையார்களாகவும் இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட இருந்துட்டீங்கன்னா இவங்க கடைசி முழுக்க உங்களுடைய ஆயுட்கால கைதி மாதிரி தான் இவங்களோட உங்களோட வாழ்க்கை பயணம் செல்லும் நேர்களே. ஸோ இந்த மாதிரி பர்சனாலிட்டி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது இவங்களை அவாய்ட் பண்ணிட்டு you can lead a good life. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு காணொலியை தான் நான் இதை போட்டிருக்கேன். நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி என்ன மாதிரி ட்ரேட்ஸ் இருக்கும் இதை வந்துட்டு நம்ம அஸ்ட்ராலஜி மூலியம் கண்டுபிடிக்கலான்ற ஒரு சிறு காணொலி தான் நேர்களே. மற்ற அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிஸார்டரோட வந்துட்டு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.